அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கருப்பைகள்ல கட்டிகள் நிறைய இருக்கு. ஸோ நிறைய விதமான கட்டிகள் இருக்கு. அது நார்த்திசு கட்டிகளாக இருக்கலாம், நீர்க்கட்டிகளாக இருக்கலாம், இரத்த கட்டிகள், சாக்லேட் சிஸ்ட் இந்த மாதிரி இருக்கலாம், சிம்பிள் சிஸ்டன்னு சொல்றோம், கிளியர் சிஸ்டன்னு சொல்றோம், அடினக்சியல் சிஸ்டன்னு சொல்றோம், பேரா ஓவேரியன் சிஸ்டன்னு சொல்றோம். இந்த மாதிரி கருப்பை சினைப்பை சார்ந்த பல பிரச்சனைகள்ல ஹார்மோன் மாற்றத்தினால நிறைய கட்டிகள் உருவாகுது. ஸோ இந்த கருப்பை கட்டிகள் இருக்கக்கூடிய பெண்கள் உணவு முறை எப்படி இருக்கணும்? So diet for uterine cyst or fibroid என்ன மாதிரி இருந்தா அதை ஈஸியா சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ கருப்பை கட்டிகள் இருக்கு அப்படிங்கிறவங்களுடைய உணவு முறை எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான உணவுகள்லாம் அவங்க எடுத்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு அவங்க கருப்பையை சுத்தப்படுத்திக்கணும், எப்படி அவங்களுக்கு ஈஸியா இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும், திரும்ப திரும்ப அந்த கட்டிகள் வராம தடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன. ஸோ ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ரெட் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமிச உணவுகளை தவிர்க்கணும். கட்டி வந்துருச்சு அப்படின்னாலே அது கருப்பை கட்டியாக இருந்தாலும் சரி, சினைப்பை கட்டியாக இருந்தாலும் சரி, ஆஹ் ரெட் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமிச உணவுகளை வந்து தவிர்க்கணும். ஏன்னா இது வந்து கட்டியை வளர்க்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன மாதிரி ஆஹ் ஆட்டு இறைச்சியா கூட இருக்கலாம், செம்மறி ஆட்டு இறைச்சி, அதே மாதிரி பன்றி இறைச்சி, மாடு இறைச்சி, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் பொழுது அந்த கட்டியோட சைஸ் பெருசாயிடும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த இறைச்சி வகைகளை தவிர்க்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த உணவுகள். ஸோ எப்பயுமே வந்து டெய்லி ஒரு ரெண்டு வடை, ரெண்டு சமோசா, இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்ச வறுத்த உணவுகள், ஹோட்டலுக்கு போனா பூரி அப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த கட்டிகள் வந்து பெருசாயிடும். ஸோ கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாதாந்திர ருது காலத்துல பீரியட்ஸ் டைம்ல ஒரு டீடாக்ஸ் நம்ம பண்ணணும். ஸோ பீரியட்ஸ் டைம்ல நம்ம இந்த கஷாயம் எடுத்துக்கும் பொழுது அந்த கருப்பையில இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறும். அது வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்கும், வலி இருக்காது, நமக்கு வந்து அடிவயிறு கனமா இருக்காது, தொடை இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலி வந்து குறையும். ஸோ என்ன மாதிரியான டீடாக்ஸ் கஷாயம் எடுத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பை சுத்தத்திற்கு தேவையான ஒரு டீடாக்ஸ் கஷாயம், குடிநீர் அந்த மாதாந்திர ருது காலத்துல மட்டும், பீரியட்ஸ் டைம்ல மட்டும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். என்ன எடுத்துக்கலாம்? மரமஞ்சள் பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் திப்புளி பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளரை சுண்ட வச்சு கருப்பட்டி சேர்த்து காலையில எம்டி ஸ்டொமக்ல பீரியட்ஸ் டைம் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது கருப்பை கழிவுகள் முழுமையாக வெளியேறி உங்களுக்கு அந்த கட்டிகள் படிப்படியாக குறையறதுக்கும் அது சார்ந்த ஹார்மோன் பிரச்சனைகள் சரியாகிறதுக்கும் வாய்ப்புடையதாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி நம்ம உடல்ல வந்து ஒரு டீடாக்ஸ் பண்றோமோ அந்த மாதிரி ஹார்மோன் டீடாக்ஸ்னே ஒண்ணு இருக்கு. ஹார்மோன் டீடாக்ஸ்னா என்ன? உங்க ஹார்மோன்களுடைய சுழற்சியை சரி செய்யக்கூடியதாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை இயக்கக்கூடியது நம்ம மூளையில இருந்து கருப்பைக்கு போகக்கூடிய அந்த ஹார்மோன் தூண்டுதல்கள் மட்டும்தான். இதை நம்ம வந்து hypothalamo pituitary thyro ovarian axis அப்படின்னு சொல்றோம். இந்த அச்ச இந்த ஆக்சிஸை சீர்படுத்துறதுக்கு பேரு தான் ஹார்மோன் டீடாக்ஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பண்ணலாம் இந்த ஹார்மோன் டீடாக்ஸுக்கு? டெய்லி ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் நீங்க எடுத்துக்கிறது தான் இதுக்கு தீர்வு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் நம்ம வந்து லவங்கப்பட்டை குடிநீர் எடுத்துக்கலாம். லவங்கப்பட்டைங்கிறது சன்ன லவங்கப்பட்டை தான். நார்மலா சின்னதா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு எடுத்து அதை நம்ம நல்ல தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கலாம். வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து நீங்க எடுத்துக்கலாம். சுரக்காயுடைய சூப், சுரக்காயை வந்து ஹாஃப் பாயில்டா வேக வச்சு மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூட வந்து நீங்க வந்து பெப்பர் அண்ட் சால்ட் போட்டு குடிக்கும் பொழுது அது உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துறதோடு நில்லா இல்லாம ஹார்மோன் சுழற்சியும் சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். இஞ்சி சாறு, நார்மலா இஞ்சியை வந்து தட்டி பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துட்டு ஒரு டம்ளர்ல ஸ்டாண்ட் ஸ்டில்லா வச்சுட்டு மேல இருக்கக்கூடிய தெளிவை மட்டும் எடுத்து சுடுதண்ணியில கலந்து சாப்பிடணும். இது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய பித்தமும் கபமும் சீர் செய்யப்பட்டு வாதம் தன்னிலை அடைஞ்சு சீக்கிரமா உங்க கருப்பை கட்டிகள் சுருங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே வந்து ஒரு லெமன் புதினா போட்டு நம்ம வந்து லெமன் மின்ட் அப்படின்னு சொல்றோம். நல்லா அரைச்சு அது கூட கருப்பட்டை சேர்த்து நம்ம சாப்பிட்றோம், ஒரு ட்ரிங்க் மாதிரி வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய எக்ஸசிவான ஹார்மோன்ஸ் எல்லாமே சீராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தேவையில்லாத ஹார்மோன்கள் தான் கழிவுகளாக குடல் வழியாக வெளியேறதுக்கு இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பெரிய பெரிய நெல்லிக்காய், கொஞ்சமா புதினா, கொஞ்சமா இஞ்சி துண்டு சேர்த்து நல்லா அரைச்சு கருவேப்பிலையோட சேர்த்து அரைச்சு அதையும் வாரம் ரெண்டு நாள் நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் ஹார்மோனல் டீடாக்ஸா சப்போர்ட்டிவா இருக்கும்.
மோர் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெகுலரா வாரத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாள் நம்ம வந்து ஜஸ்ட் நல்ல தயிரை போட்டு கடைஞ்சிட்டு வெண்ணெய் எடுத்துட்டு தண்ணியாட்டம் இருக்கிற அந்த நீர் மோரை வாரம் நாலஞ்சு நாள் நம்ம எடுத்துக்கிறோம். கூட ஒரு அஞ்சு சுண்டைக்காயோட சேர்த்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் அது பெஸ்ட் ஹார்மோனல் டீடாக்ஸா இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் எல்லாமே எல்லாரும் பயன்படுத்தணும், எல்லா நாளுமே குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு நாளைக்கு ஒன்று மட்டும் நம்ம பயன்படுத்தலாம், ஒன்னொன்னும் ஒவ்வொரு நாளைக்கு நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலதான் கட்டிகள் உருவாகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நம்ம கட்டிகள் வளருதுனாலே அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் உணவாக போகுதுன்னு தானே அர்த்தம். அந்த உணவாக போறது என்னன்னா நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய எக்ஸசிவான ஹார்மோன்ஸ் தான். அந்த எக்ஸசிவ் ஹார்மோனை வெளியே அனுப்பணும்னா இந்த கட்டிகள் வளர்றதை முதல்ல நம்மளால தடுத்துற முடியும். அந்த எக்ஸசிவ் ஹார்மோனை வெளியேறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது தான் இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ். ஸோ இதெல்லாம் எடுக்கும் பொழுது அந்த கட்டிகள் மேலும் வளராம நம்மளால தடுக்கவும் முடியும், சுருங்க வைக்கவும் முடியும். மன அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கட்டிகள் இருக்கும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மன அழுத்தம் காரணமாகவும் அதிகமாகும். வலி இருக்கும் பொழுது, அதிக ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது நம்மளால இந்த பிரச்சனையை டாலரேட்டே பண்ண முடியாது. அப்போ நம்ம மன அழுத்தம் மாறுபடும் பொழுது, கார்டிசாலோடைய லெவல் கூடும் பொழுது கட்டிகளுடைய சைஸ் வந்து பெருசாயிடும். ஸோ அந்த ஹார்மோனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இரவு நேரம் ஒரு ரெண்டு சிட்டிகை ஜாதிக்காய் பொடி மட்டும் ஒரு கால் டம்ளர் பால்ல, சுத்தமான பசும் பால்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு நல்ல டீடாக்ஸ் ட்ரிங்கா இருக்கும். கொத்துமல்லி கஷாயம் நார்மலா ஒரு கைப்பிடி கொத்துமல்லியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு க லிக்விடா எடுத்துக்கிட்டா அது கூட வந்து கொஞ்சமா கருப்பட்டி சேர்த்து குடிச்சோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த கொத்தமல்லி கஷாயமும் ஆஹ் இந்த அதிகப்படியான மன அழுத்தத்தின் காரணமாக கார்டிசாலோடைய அளவு கூடுறத சீர் செய்யக்கூடிய தன்மையுடையதாக இருக்கிறது இந்த கொத்துமல்லி குடிநீர். ஸோ தனியா சீட்ஸ்ல நம்ம கஷாயம் மாதிரி வச்சு கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தி அன்றாடம் ஒரு ஹார்மோனல் டீடாக்ஸ் பண்ணிட்டு, மாதாந்திர ருது காலத்துல ஒரு யுட்ரைன் டீடாக்ஸ் பண்ணிட்டு, ரெட் மீட்டை அவாய்ட் பண்ணிட்டு, கொழுப்பு சார்ந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிட்டு, சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்ணிட்டு வந்துரு வரதுதான் திரும்ப திரும்ப கருப்பை கட்டிகளோ சினைப்பை கட்டிகளோ முட்டைப்பையில ஏற்படக்கூடிய கட்டிகளோ கருப்பையை சுத்தி ஏற்படக்கூடிய கட்டிகளையோ நல்ல தீர்வாக அமையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கருப்பை கட்டிகள் இருக்கக்கூடியவங்க அன்றாடம் எந்த மாதிரியான உணவு முறைகளை பயன்படுத்தும் பொழுது அவங்களால ஈஸியா அவங்களுடைய கட்டிகளை சீர் செய்து சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.